திண்டுக்கல் மாவட்டத்தில் வேகமாக பரவும் உன்னிக்காய்ச்சலை தடுக்க சென்னை சுகாதாரத்துறை குழுவினர் முகாமிட்டு ஆய்வு செய்து ஆலோசனை. செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, ஸ்கிரப் டைபஸ் எனும் வகை சிறிய பூச்சிகள் மனிதர்கள் வாழும் பகுதியில் அருகில் இருக்கும் செடிகள் மூலம் அவ்வழியாக செல்லும் மனிதர்கள் உடலில் தொற்றிக்கொண்டு கடிக்கின்றன. மருத்துவமனை பரிசோதனையில் டெங்கு காய்ச்சலின் அறிகுறியும் இருப்பதால் இந்த வகை காய்ச்சலை கண்டறிய சிரமப்படும் நிலை உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் 2024 டிசம்பரிலிருந்து உன்னிக்காய்ச்சல் பாதிப்பால் குஜிலியம்பாறை, ஒட்டஞ்சத்திரத்தில் இருவர் உயிரிழந்தனர். 2025 ஜனவரி முதல் வாரத்தில் மட்டும் 8 பேர் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இவர்களில் சிலர் குணமடைந்து வீடுகளுக்கு சென்றனர். இக்காய்ச்சல் பரவல் அதிகரித்துள்ள நிலையில் கட்டுப்படுத்த சென்னை சுகாதாரத்துறையிலிருந்து 2 பேர் குழு திண்டுக்கல் வந்துள்ளனர். சாணார்பட்டி, நத்தம், தாடிக்கொம்பு பகுதிகளில் உன்னிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகள், அதன் அருகில் உள்ள பகுதிகளை இக்குழுவினர் ஆய்வு செய்து தூய்மைப்படுத்த உத்தரவிட்டனர். ஆய்வகங்களை ஆய்வு செய்து உன்னிக்காய்ச்சல் பரவலை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசனைகளும் வழங்கி வருகின்றனர்.